சாமி, என் மண்ணா வந்த பாதமாலையா சாமியிட வந்தனைக்கு தான் படித்தையா ஏகத்த பண்ணா
நலமாக வாழ்வாய்.
மாமா வந்த பாதமலை
மாமா உங்க பாதமலை மாமா
ஆளுங்க ரெண்டு
மாமா உங்க திருவடியை தான் பணிந்தா
தேவி,
சாமி
மாமா.
நலமாக வாழ்வாய்.
சாமி, உன் பாதார வந்த கமலங்களுக்கு நானும் என் தங்கச்சி இருவர்களும் ரெண்டு பேரும் சென்று நன்னவனத்தில் நல்ல மலர் எடுத்து வந்து தன் பாதத்தில் குவித்து உன் பாதமே சிறமீது கொண்டு வந்தனை செய்தேன்.
பெருந்திருவாள் சென்று அந்த வனத்தில்
வணக்கம்.
ஆனால் இருவருமே என்னுடைய பார்த்து பிரதிபடியால் நலமாக வாழ்வீர்கள்.
அப்படிங்களா சாமி?
ஆமாம்.
என்ன அழைத்தது ஐயா செவி என்ன
என்னைக்கு கொத்த போறது தெரியல.
சாமி? அடிக்கா கூடாது
வர்றேன்னு சொல்லிட்டு போனாருங்கள.
நீங்க குருமையா.
மாமா
தீவிரமாவி
சாமி கட்டு போற இருப்பு அடுத்த நொடி சாமி
என்ன பெருந்திருவாள் சொல்கிறேன். எப்படி எப்படி
ஆமா
சாமி, அந்த படம் ஆயிரம் தாதிமார் உள்ள உல்லாசமாரி போல என்னை அது சீக்கிரமாக எண்ணி என் தங்கச்சி கூப்பிட்டு இருக்கிறீங்களே.
ஏமா இரு, என் தம்பி பொண்டாட்டி என்னமோ சொல்றான்.
எங்க மாமனாரே, அரண்மனையில் இருந்த பெண்களை ஆயிரம் வயது தோழிமார்களை விட்டு
ஓய் ஆ என்ன தொடாத பேசுமா, ஆயிரம் தான் இருந்தாலும் தம்பி பொண்டாட்டி.
அதி சீக்கிரமாக அழைத்து இருக்கிறீர்களே, என்ன காரணம், ஏது விஷயம், எதற்காக
ஆமாம் கண்ணே பெருந்திருவாள்.
யாரை சொல்லுங்க?
ஆனால் அதாவது என்னுடைய மனைவி என் தம்பி இல்லை, அப்புறம் பேசிக் கொள்ளலாம்.
ஆ சரி ரைட்டு.
இல்ல நேரம் எனக்கு ஏரியில் வீடு பிடிக்க போகணும். கண்ணே தேவி, உன்னையும் என் தம்பிமார் தேவிமார்களையும் அனைவற்று பேர் எதற்காக நான் அதிசீக்கிரமாக அழைத்தேன் தெரியுமா?
சொல்லுங்க சொல்லுங்க. ஆ ஆ ஆ சொல்லுங்க.
எதற்காக
ஆனால் இந்த பாண்டவர்களுக்கு வனச்சஞ்சாரம் செய்து இன்றோடு பன்னெண்டு காலங்கள் ஆகிறது.
பன்னெண்டு ஆண்டு முடிஞ்சிருச்சு
பன்னெண்டு அதாவது பன்னெண்டு வருடம் முடிந்து விட்டது.
முடிஞ்சிருச்சு.
ஆனால் இந்த பாண்டவர்கள் எங்கே இருக்கின்றார்கள், என்ன செய்கிறார்கள், இருக்கிறார்களா இல்லையா என்று எனக்கு எந்த ஒரு செய்தியுமே கிடையாது.
ஆ ஏங்க நான் தான் உன்னை கேட்கிறேன்.
தெரியவில்லை.
சொல்லு கேளு.
என்னுடைய அப்பா சகடி சொன்னார்ல, எட்டாவது வருடத்திலேயே பாண்டவர் செத்து போயிட்டாங்க, நீ அதாவது பாண்டவருடைய கடமை கடந்து செய்யப்பா அப்படின்னு சொன்னாரு.
ஆமா ஆமா.
பாண்டவர் எங்க இருக்கிறாங்க? செத்து போயிட்டாங்க.
அட பைத்தியக்காரி, அதைத்தான் நானும் நம்பினேன்.
ஆ
ஆனால் எட்நூத்தி எண்பத்தி ஆறு வைத்த பீஷ்மர் என் தாத்தா, அவர் என்ன சொன்னார் தெரியுமா?
என்ன சொன்னாரு?
பாண்டவர் சாகவில்லை, பாண்டவர் இன்னும் உயிரோடு தான் இருக்கின்றார் என்று சொல்லி,
அந்த ஆயன் இருக்கிற வரைகளும் ஐவருக்கும் ஓஹோ.
எந்த ஒரு அழிவும் கிடையாது அப்படி என்று சொல்லி பாண்டவரை மாண்டு விட்டார் என்று சொல்லி சகுனி மாமன் சொல்ல,
ஆ ஆ
சரி,
பாண்டவர் உயிரோடு தான் இருக்கிறார் என்று சொல்லி பீஷ்மர் சொல்ல, இருவருக்கு சண்டை.
ஆ
அப்புறம் சரி
எப்படி இருவருக்குமே சண்டை. அப்பொழுது நான் சிந்தித்து ஒரு யோசனை செய்தேன்.
என்ன?
ஆனால் தாத்தா மாமா, பாண்டவர்கள் இருக்கின்றாரா இல்லையா என்று ஏன் நாமளே இப்ப அடிச்சுக்கணும்?
ஆ ஆ
பாண்டவர் உயிரோடு இருக்கிறாரா இல்லை என்று சொல்லி கானகம் சென்று வேட்டையாடுவது போல ஆடி அங்கே அதாவது பாண்டவர்கள் கண்ணில் கண்டா மீண்டும் பன்னிரண்டு கானகம் ஓட்டணும்
ஓஹோ அடி அப்படின்னு இப்ப முடிவு எடுத்துட்டீங்க.
அப்படி என்று முடிவு எடுத்து விட்டேன்.
சரி,
அது மட்டுமல்ல, தாத்தா பீஷ்மர் சொல்லியிருக்கிறார்.
என்னன்னு?
எப்படி தெரியுமா?
ஆ ஆ
நீயோ கானகம் போகிறாய், அப்போ கானகம் போகும் வேளையிலே பாண்டவர்கள் ஒருவேளை அதாவது அதாவது தானியங்கள் வாங்கி அதை விதைத்து அறுவடை செய்து சாப்பிட அதாவது உண்டு வாழ்ந்து விடுவார்கள் அப்படி என்று சொல்லி ஐம்பத்தாறு தேசத்துக்கு எப்படி பறைசாற்ற தெரியுமா?
ஓ அந்த அச்சாத வாசல். ஆ எப்படி?
பிச்சைக்காரன் அச்சக்காரன் சோங்கிய சொங்கமான் யார் தானத்துக்கு வந்தாலும் சரி, அதாவது விதைச்ச நிலை கருக வறுத்து போட வேண்டும் அப்படி என்று சொல்லி ஐம்பத்தாறு தேசத்துக்கு கட்டளையிட்டேன்.
ஆ ஆ ஓஹோ. ஏங்க வறுத்து போட்டா?
என்னது வறுத்து போட்டா முளைக்காதுல்ல, பச்சைப்பட தானே முளைக்கும்.
ஆஹா அத்தான. ஆமாங்க,
ஓ சரி, ஆ
அதனாலே ஊர் மக்களுக்கு இப்படி கட்டளை, உங்களுக்கும் நான் அதைத்தான் சொல்கிறேன்.
இங்க பாருங்க மன்னா, அந்த சட்டாளாவே மங்கட்டா
என்னம்மா
உன்னை கொல்லாம விடுவாடா? என்ன என்ன என்ன
மாமா மாமா
ஓ ராஜா என் மன்னா.
என்னடி வார்த்தை சொன்னாய்? அந்த பீமனை என்ன விட பெரியாளா?
மாமா நீங்க போகாதே என் மாமா.
அடே அப்பா அப்பா. ஏ இப்படி அதுக்கெல்லாம் இப்படியே ஆடு மேய்க்கிட்டு காய்ச்சல் போய்
ஓ மாமா, நீங்க போக வேண்டாம்.
ஐ,
நீ போனா செத்து போயிருவ.
யார் யார் நீ நானா?
நீதான்
அந்த பீமன் என்னை விட பெரியாளா?
கொண்டு போடுவான் உன்னை. அப்புறம் நான் முட்டியாய் போயிருவேன்.
ஏய்,
மன்னா அந்த தண்டாள கண்டா
ஓஹோ,
ஐயோ உன்னை கொல்லாம விடுவானோ
என்னையா?
சுவாமி? அந்த தண்டாள கண்டா உன்னை கொல்லாம விடுவானோ?
ஏய்,
ஓடது என் மன்னா.
என்ன என்ன ஏடி இவன் மாடியா?
மாமா நீங்க போக வேண்டாம் மாமா.
ஏடி ஒன்றரை
மாமா
மண்ணடி போக வேண்டாம் என்ன யாரத்து மன்னா.
என்ன?
ஏ ஏ
இந்தாப்பா நிறுத்துங்கப்பா.
ஐயோ ஐயோ அப்பா,
ஆ நல்லா தெரியுது பேசு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பார்த்தாயா?
ஐயோ நான் என்னன்னு பேசிட்டு ஒண்ணுக்கு வர அப்படிங்கிறேன்.
இங்கே விட்டுறாத, அந்த சுட்டு வந்துரு.
ஏடி
இங்க பாரு, பாண்டவரை பார்க்க பாண்டவரை பார்க்க போறேன்னு சொல்றது ரைட்டு.
ஏய் ஆமா,
நீங்க அதாவது சூதுனால பகடையாடி நாடு இழந்த பாண்டவர்களுக்கு காடகம் போகும் பொழுது அந்த பீம சவர வச்சான ஞாபகம் இல்ல?
என்ன என்னடி சபதம் வச்சா?
ஓடு ஓடு
என்னடி சபதம் வச்சா? என்னடி சபதம் வச்சா?
டேய் ஐயோ ஒண்ணு இல்ல,
என்ன டேயா டேயா
ஓடு.
பீம போகும்போது ஒண்ணு சொன்னானே, ஆடே துரியோதனம் பண்ணா அவ பீமன் சொன்னது சொல்றேன், இல்ல சொல்ல மாட்டேன்.
என்ன ஒண்ணு சொன்னா? அவன் சொன்னா நீ ஏடி சொல்ற? அப்ப பீமனா உனக்கு புருஷன்
ஏ
ஏண்டி?
அப்படி கட்டு கூட பீம குறைச்சிருப்பேன்.
பேசாம என்ன கட்டிக்க,
ஏய் ஏ திருவாணிமுடி
நல்லா வச்சுக்க. திருவ திருவேணிமூர்த்தி
சொல்லு.
எனக்கு என்ன இருபத்தஞ்சி வருஷம்
பன்னெண்டாண்டு காடகம் ஓராண்டு அச்சாத வாசம் முடித்து
ஆமா,
ரெண்டாண்டு போதும், வெங்காயம் முறைச்சிட்டு கிடக்கட்டும்.
நாடு கொடுத்தா பாப்பேன், கொடுக்கலன்னா நான் கையில இருக்கிற கத்தினால உன்னை அடிச்சு கொள்ளுன்னா நான் முண்டையாயி போயிடுவனே.
மாமா, உங்களுக்கு மட்டும் ஏதாவது ஆகி போச்சுன்னா நானும் எங்க அக்காவும் தங்க வேலை கொட்டி தின்னு போடுவோம்.
என்னையா
அவன் அவனே செத்து போயிட்டாண்டி.
செத்து போயிட்டானா?
ஏண்டி அவனுடைய இதாயத்தாலே என்னுடைய மாறிய பிளந்தி, என்னுடைய துடையை பிளந்தி, ஆனா ரத்தத்தை எடுத்து பூஜை செய்வேன்னு சொன்னானா?
ஆ
அப்படி சபதம் வச்சா என்று சொல்லையே.
ஆமா, ஓ
இங்க பாரு, அப்புறம் மொத்த சோத்தை தின்னு பையன், அவன் சோத்தை தவிர எதுவுமே தெரியாது.
ஏங்க ஆமா, அந்த மொத்த சோறுனா என்ன?
நான் துரியோதனன்.
இல்ல சோறு அரிசி சோறு தான் மொத்த சோறு. அது கொஞ்சம் வெயிட்டா இருக்கு. இங்க வச்சு மேய்ச்சி போடாது, கல்யாணம் ஆகல.
மாமா, அதனால சொல்வதை கேளுங்க.
நீ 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 என்ன சொல்ற?
ஆனா ஒண்ணு, என் வீட்டுக்காரரு அடிச்சாருன்னா நம்மளுக்கு ஒரு அடி, அவருக்கு ஒரு அடி.
இங்க பாரு,
ஆமா
ஆமா ஏங்க
மகாராஜா எங்க போறீங்க?
என்னடா பாண்டவர் கானகம் சென்று பன்னிரண்டு வருடம் ஆகிறது, இருக்கிறாரா இல்லையா என்று கானகம் சென்று வேட்டையாடுவோம். வேட்டையாடுவது போல ஆட வேண்டும். பாண்டவரை கண்ணல கண்டா மீண்டும் பன்னெண்டு வருஷம் கானகம் ஓட்ட வேண்டும்.
நான் உங்களுக்கு ஒரு கனவு கண்டனே.
எப்படி கண்ணு
அருமையான கனவு.
அண்ணா, கனவு கண்டீங்களா?
சொல்லு பார்க்கலாம்.
உன் காரிய வெற்றி வெற்றி.
வெட்டி அப்படி சொல்லு.
எப்படி?
பொண்டாட்டி முந்தானத்து கனவு பண்ணா பக்கத்துல ஒரு போன வந்து போச்சு.
அழகான கனவு.
எப்படி சொல்லு சொல்லு பார்க்கலாம்.
என்ன கனவு?
போகாத போகாத
கரெக்டா சொல்ல நீ நவரி
போகாத போகாத என் ராஜமன்னா, என் மகாராஜா.
சபாஸ்.
பரவாயில்ல. ம்
பொல்லாத சொப்பனோ நானுங்க.
பொல்லாத சொப்பனோ நானும் கண்டேன்.
என்ன சொல்றது?
வாசலில் மூத்தர நீ உணவு கண்டே நின்றுகிட்டே விடுற மாதிரி.
நானு சரி இருக்கு கொடு.
வாசலில் மூத்தர நீங்க உணவு கண்டே, நான் உணவு கண்டே. அதல நீங்க வலிக்கூத்து கீழே நீ உழுவ கண்ட, வலிக்கூத்து கீழே நீ உழுவ கண்ட.
எப்பேர்ட்ட கனவு கண்டுக்கிற பாரு. பரவாயில்ல. ம்
வாழ மரங்களும் சாய கண்டே மகாராஜா ராசாவு.
சொல்றா
எல்லாம் பகல்ல தான் சாவறாராம்.
எத்தா
வாழ மரங்களும் நான் சாய கண்டே, நான் சாய கண்டே. நீங்க ராத்திரி வண்ணாத்தி புண்டைய கண்ட.
நானு ஆ நானா கனவு கண்டுக்கிற நீ?
ஆமாங்க, அவன் சீலை தூக்கி வீதியில் நிக்கிற மாதிரி, நீ மண்டி போட்டு புண்டை நக்கிற மாதிரி.
இப்படி திரும்ப
ஏய் எல்லாம் என்ன எலும்பு உன்னால வந்தது.
இரு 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 இரு, அப்புறம் அடிப்பு இரு. அங்க போய் அவ்வளவு தூரம் பட்டிருக்கிறீங்க, இத்தனை வருஷமா உன்னோட தோட இருந்தேன்,
ஆமா
ஆமா
ஒரு நாளையில எடுத்து நக்கிருக்கிறியா?
பின்னாடி ஆட்டிட்டு வர்றா.
போடு போடு. என்ன மாமா
போடு. என்ன மாமா?
எத்தனை நாள் ஆகும்?
போயிட்டு வர எத்தனை நாள் ஆகுங்க?
நாலு நாள்.
நாலு நாள் ஆகுடா.
நாலு நாள்.
ஆமாடா.
நீங்க ஊரை விட்டு போனீங்கன்னா,
இது ஒரு பாட்டா? என்ன சொல்றது? பரவாயில்லையே, நல்ல கோமாளி.
நீங்க ஊரை விட்டு போனீங்கன்னா அம்மா யாரிடத்தில் போய் படுக்கும்?
ஆமா ஆமா.
நீங்க நாலு நாள் கழித்து வந்தா, நீங்க நாலு நாள் கழிச்சு வந்தா அம்மாளுக்கு நாய விட்டு நான் ஓட்டுறேன்.
ஆயிரம் முறை அடிக்கடிக்காக எடுத்து ஓதினாலும் சரி.
இருங்க இருங்க இருங்க, அப்புறம் சொல்லுவேன். உங்களோட நாய் நல்லா இருக்குமா?
கேக்குற குச்சிகளுக்கு அப்படி தடுத்து
அவரு கொண்டாட்டி படுற எலும்பி.
ஏங்க வீட்டுக்காரி நாய்கிட்டி போகலான்னு.
ஓய்
நல்லா இருக்குங்கிற. சரிப்பா, ஒரு நாளைக்கு பண்ணி பாரு. சூப்பரா இருக்குமா?
ஆயிரம் முறை அடிக்கடிக்காக எடுத்து ஓதினாலும் சரி.
சரி, ஆ போதான் போறேன்.
நீ சொன்னாலும் போத்தா போறேன், நீ சொல்லலாலும் போத்தா நான் போறேன். ஆமா.
ஏங்க இதுக்கு மேல கூட நான் உங்ககிட்ட சொல்லித்தான் எதுக்கு ஆகுது?
ஓய் ஆமா, இங்க பாரு, நான் கானக செல்லும் தருவாயிலே நமது பிச்சைக்கார ரத்தக்கார சோங்கி சொங்கமா நம்ம நாட்டுக்கு வந்து பிச்சை என்று கேட்டால் இங்க பாரு, விதச்சனல கருக வறுத்து தான் போடணும்.
நீ புறப்படுறீங்களா? யாராவது வந்தால் வந்தால் கேட்டால் அப்படிங்களா?
அதுல ஏதாவது தப்பு நடந்துச்சு
இந்த உலக ஐம்பத்தாறு தேசத்துக்கும் அப்படியே தான் சொல்றீங்க.
அப்படியே தான் பரசாட்டிருக்கிறேன்.
சரிங்க.
உனக்கு இதுதான் கட்டளை.
ஆமா, சன்னுல சன்னுல வறுத்து தான் போடணும்.
ஆகட்டுங்க
சன்னல் இல்ல, வித்த சன்னல்.
விதைச்சன்னலை வறுத்து தான் போட வேண்டும்.
தானியமணி சொல்றானே சண்டைக்கு.
ஆகட்டும் மாமா.
நல்ல கருக வறுத்து தான் போட வேண்டும்.
சரிங்க சரிங்க.
அதுல ஒரு பிழை நடந்த கூடாது.
ஆமா.
போய்
அம்மா, நம்ம ரெண்டு பேர்த்துக்கு தானே சொல்லிருக்கிறாரு.
ஓய், ஆமா,
இன்னும் நம்ம தங்கச்சி இருக்கிறாங்கல்ல, அதுக்கிட்ட
ஓடு
எல்லாத்துக்கிட்டையும் சொல்லணும் சொல்லணும்.
சொல்லணும்ல.
ஓடு ஓடு ஓய்
ஏங்க நான் வர்றேங்க போய்.
ஓடி உன்னை கட்டணாரன்னு கழுவி கட்டு. கானகம் சென்று வேட்டையாட பொருளோட பாண்டவர்கள் வேண்டும். அந்த கானகமா தலத்தியாரி தலத்தியாரி யார நம்ம வேட்டையாட போய் வருவோம். மந்திரி மாறு கானகம்.